Clap manda, clap manda.
அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தினத்தன்று அங்கன்வாடி பணிக்காக சிறந்த முன்பருவ கல்வி ஆசிரியர் விருது வழங்கினாங்க. ஸோ இது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தம் மூணு பேர் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் ஒரு ஆள். அதை நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. இது மூலம் இன்னும் என்னுடைய பணியை சிறப்பாக செய்ய எனக்கு ஒரு தூண்டுகோலாகவும் இருக்கும். இன்னும் என்னுடைய ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்துகிற எண்ணங்களும் வருது.
கிராமத்திலே இருக்கின்ற அங்கன்வாடியிலே பள்ளி அங்கன்வாடி பள்ளி தலைவராக இருந்து ஜெயலானி அவர்கள் இந்த ஊர் பெருமை சேர்க்கும் அளவிலே இந்தியாவிலே பாரத பிரதமர் பாரத ஜனாதிபதி அவர்கள் அவார்டு வாங்கி இந்த ஊருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இந்த ஊரிலே அவர் மென்மேலும் வளர்ச்சியடைந்து இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் இந்த ஊரின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அவர்கள் வள பல பட்டங்கள் பெற்று வாழ்க வாழ்க என்று வரவேற்பு கொடுத்து அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இந்த காணொளி மூலம் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.